Hi friends, welcome to Amuthas multi crafts. Friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குரோஷா ஒயரோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். குரோஷா ஒயர் பேஸ்கெட் போடுற கிளாஸஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த கிளாஸஸ்க்கு நம்மளுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து நம்மளுக்கு இந்த கிளாஸுக்கு தேவைன்னு பார்க்க முடியும். பாருங்கள், நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேவையானது இந்த குரோஷா ஒயர் தாங்க. இந்த ஒயர்ஸ் வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். இந்த மாதிரி தான் ஒயர்ஸ் வந்து கடையில் நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த ஒயர் வந்து தனித்தனியாக இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. இது வந்து 1 kg அப்படி தான் தருவாங்க. அரை கிலோ கூட தர மாட்டாங்கங்க. 1 கிலோ அப்படி தாங்க தருவாங்க. ஏன்னா இது வந்து வெயிட் பார்த்து தாங்க தருவாங்க. ரோல் கணக்கு வராதுங்க, கிலோகிராம்ஸ் கணக்கு தான் வரும். அந்த மாதிரி கலர்ஸ் வந்து ஸ்டாண்டர்ட் கலர்ஸ் தாங்க. எல்லா கலர்ஸும் நம்மளுக்கு கிடைக்காது. ஸ்டாண்டர்டாக ஒரு 12 to 13 colours பக்கம் இருக்குங்க. இந்த மாதிரி வரும் ஒயர் வந்து இந்த மாதிரி வருங்க. இந்த மாதிரி வர ஒயரை வந்து நம்ம ஒர்க் பண்ணும்போது இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுக்கணும். நம்ம இந்த மாதிரி ஒயர் வாங்கிட்டுங்க அதை இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுக்கணும். நம்ம கிளாஸில் இந்த மாதிரி எப்படி ரோல் பண்ணுறது அப்படிங்கிறதும் கிளாஸாக எடுப்போங்க. இப்போ நம்மளுக்கு இந்த ஒயர் இது தேவைங்க. இந்த ஒயர் இது முடிச்சதையும் அடுத்தது பாருங்கள், எப்பவும் போல நார்மலாக ஒரு கட்டருங்க. ஒரு கட்டர் இல்லாட்டி சிசர் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கண்டிப்பாக லைட்டர் வேணுங்க. லைட்டர் வந்துட்டு மேட்ச் பாக்ஸு அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. மேட்ச் பாக்ஸ்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா பாருங்கள், நம்ம மேட்ச் பாக்ஸ் யூஸ் பண்ணும்போது இந்த ஓரத்தில் வந்து நம்ம இப்படி ஃபயர் பண்ணோம்னா இந்த இடம் வந்து அப்படியே ஒரு மாதிரி கருப்படிச்ச மாதிரி ஆயிருங்க மேட்ச் பாக்ஸ். ஏன்னா குச்சி வந்து கொஞ்சம் நேரம் வரைக்கும் எரியும், நம்ம டக்குன்னு எடுக்க முடியாது. இந்த மாதிரி லைட்டர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா அந்த கருப்படிக்கிறது தெரியாது. ஸோ இந்த மாதிரி லைட்டர்ஸ் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த லைட்டர்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாம் மளிகை கடையிலேயே கிடைக்குங்க. 10 ருபீஸாக வரும். இந்த கட்டர் வந்து 20 ருபீஸ் வரும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இப்போ இந்த ரெண்டு ஐட்டம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹூக்ஸ். ஹூக்ஸ் வந்து நிறைய பேர் வந்துட்டு இப்போ நம்ம க்ரோசரி கிளாஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொன்னீங்க என்கிட்ட 13 12 நம்பரு அந்த 11 நம்பர் அந்த மாதிரி ஹூக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த சில்வர் ஹூக்ஸ் காமிச்சிங்க இல்லைங்களா? இந்த ஹூக்ஸ் தான் நம்ம க்ரோசா ஒயருக்கு வந்து அதிகமாக யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ சில்வர் இந்த இது வந்து நம்மளுக்கு எதுவுமே ஸ்க்ராச்சஸோ எதுவுமே ஆகாது ஒயர் இழுக்கிறதுங்காட்டிக்கு. அதனால் வந்து நம்ம இந்த ஹூக்ஸே அதிகமாக யூஸ் பண்ணால் போதுங்க. அதுவும் இல்லாமல் க்ரோசா ஒயர் கிளாஸுக்கு வந்து உங்களுக்கு ஹூக்கோட சைஸஸ் எல்லாம் எதுவும் தேவையில்லை. நம்மளுக்கு வந்து அந்த யான் வச்சு க்ரோச்சட் அது பண்ணுறோம் இல்லைங்களா, யான் வச்சு யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, நூலுக அந்த உள்ள நூல் யூஸ் பண்ணுறதுக்கு தான் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஹூக்ஸ் வேணுங்க. ஆனால் இந்த கூடைக்கெல்லாம் இதே மாதிரி ஒரே சைஸ் போதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி சில்வர் ஹூக்ஸ். ஓகேங்களா? இந்த சில்வர் ஹூக்ஸ் எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். 11, 12, 13 அந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. 10 அந்த மாதிரி நம்பர்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் சைஸஸ் வந்து டிஃப்ரென்ஸ் வராதுங்க. அந்த நம்பர்ஸாக வேறு வேறையாக இருக்கும். சைஸஸ் பாருங்கள், எல்லா சைஸஸும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸாக வரும். அதனால இந்த ஹூக் வாங்கிக்கலாங்க. இந்த ஹூக் வந்து உங்களுக்கு 20 ருபீஸ் அந்த மாதிரி காஸ்ட் வருங்க.
அடுத்தது பார்த்தோம்னா இன்ச் டேப். இன்ச் டேப் நம்மளுக்கு தேவை. அடுத்தது பார்த்திங்கன்னா இது கிளாம்ப், அதாவது பேக்கோட நம்ம இந்த குரோசா ஒயர் கூட போடுறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து புஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பின்னாடி வந்து அந்த கூடைக்கு வந்து அடிப்பகுதியில் வந்து நம்ம வைக்கிறதுக்குங்க. கூடை வந்து ஸ்க்ராச்சஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு வைப்போம் இல்லைங்களா, அந்த புஷ்ஷுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுங்க. இது வந்து கிளாம்புன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்குங்க கூடைக்கு வைக்கிறதுக்கு. இது நம்மளுக்கு தேவை. பாருங்க, இந்த மாதிரி கிளாம்புங்க நம்மளுக்கு தேவை. ஓகேங்களா? ஒரு கூடைக்கு வந்து 4 சின்ன கூடை, ரொம்ப சின்னதாக போட்டோம்னா 4 எண்ணெய் தேவைங்க. பெரிய கூடையாக போட்டோம்னா 6 எண்ணெய் தேவை. ஓகேங்களா? இந்த மாதிரி கிளாம்புக வாங்கிக்கணும். அப்போ கூட வந்து அடிப்பகுதி வந்து ஸ்க்ராச்சஸ் ஆகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டன்ஸு. பட்டன்ஸ் வந்து உங்களோட விஷ் தாங்க. நீங்கள் வந்து பட்டன்ஸ் வைக்கிறதுனாலும் வைக்கலாம், இல்லை சும்மா கூட பின்னுறதுனாலும் பின்னலாம். பாருங்கள், இந்த மாதிரி பட்டன்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி தந்துடுவாங்க. இப்படி ப்ரெஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து இந்த மாதிரி 2 வந்து ஸ்டாப்பர்ஸ் இந்த மாதிரி 2 கொடுப்பாங்க. இது வந்து நம்ம அந்த கூடையில் நம்ம ப்ளேஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து இதை இப்படி மாட்டி ப்ளேஸ் பண்ணணும். இதெல்லாம் உங்களுக்கு கிளாஸில் வந்து எப்படி மாட்டுறது அதெல்லாம் நான் சொல்லித் தருவேன். ஓகேங்களா? இந்த மாதிரி. அடுத்தது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிளாஸ்டிக் நீடில் தேவைங்க. ஏன்னா கைப்பிடியெல்லாம் நம்ம பின்னிட்டு வந்து தைக்கும்போது இந்த அயன் நீடில் தைச்சோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த பிளாஸ்டிக் நீடில் கண்டிப்பாக தேவை. அப்புறம் பார்த்திங்கன்னா மார்க்கர்ஸ். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பட்டன்ஸு. பட்டன்ஸ் பாருங்கள், நான் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பட்டன்ஸ் வச்சுருப்பேன். இது பாருங்கள், ஸ்டோன் பட்டனு. இது வந்து சும்மா நார்மலாக இருக்கிற உட்டன் பட்டன். இதுவும் அந்த உட்டன் பட்டன்லேயே டிசைன்ஸுங்க. இது வந்து ஒரே ஒரு ஸ்டோன், இந்த பர்ஸெல்லாம் பண்ணோம்னா அதுக்கு வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டோன். அப்புறம் இது ஒரு டைப் ஆஃப் பட்டனுங்க. அப்புறம் இந்த டைப் ஆஃப் பட்டன்ஸ் நான் வச்சுருக்கேங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மெயினாக வந்து நான் இந்த மாதிரி பட்டன்ஸ் வந்து இந்த க்ரோஷே ஒர்க் பண்ணும்போது இந்த ஸ்வெட்டர்ஸ் இதெல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த மாதிரி பட்டன்ஸ் வந்து நிறைய வந்து நான் யூஸ் பண்ணுவேங்க. இது பாருங்கள், இந்த கிட்ஸோட ஸ்வெட்டர் இதெல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி பட்டன்ஸ் வைக்கலாம், உட்டன் பட்டன்ஸ் பாருங்கள். இதெல்லாமே நம்மளுக்கு கிராஃப்ட்ஸ் கடையிலே கிடைக்கும். ஹேண்ட் ஷேப்பு, அப்புறம் பூனை மாதிரி. இங்கே பாருங்கள், இது வந்து பவு ஷேப்பு, பென் குயின், அப்புறம் இது ஒரு பொம்மை மாதிரி, அப்புறம் ரேட்டு, ஃப்ளவர், இந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்கு வந்து உட்டன் பட்டன்ஸ் கிடைக்குங்க. ஓகேங்களா? இதெல்லாம் பொருளுமே நம்மளுக்கு வந்து ஒரு க்ராஸாக ஒயர் கூட செய்யறதுக்கு தேவையான பொருளுங்க. ஒரு கூட நார்மலாக ஒரு கூடை பண்ணுறதுனாவே ஒரு 4 கிளாம்பு வேணுங்க, ஒரு ப்ரெஸ் பட்டன் வேணும். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக எப்பவும் வாங்குறதில்ல. இது வந்து ஒரு டைம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டோம்னா போதும். இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ஃபுல்லாக அப்படியே தான் இருக்கும். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ நீங்கள் 1 கிலோ ஒயர் வாங்குறீங்கன்னா 1 கிலோ ஒயர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி 3ன்னா வருங்க. 1 கிலோ வாங்கினோம்னா இந்த மாதிரி 3 வரும். அதில் 3ல் வந்து நீங்கள் டிஃப்ரெண்ட் 3 கலர் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு கலரை பேஸாக வச்சுட்டு இன்னொரு கலரை வந்து கொஞ்சம் இதாக பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் 3 கலர்ஸையும் சேர்த்து சேர்த்து ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த 3 கலர்ஸ்லையும் சேர்த்து ஒர்க் பண்ணோம்னா சின்ன கூட பண்ணும்போது நம்மளுக்கு 2 கூட பண்ணலாங்க. ஓகேங்களா? இப்போ இவ்வளோதாங்க இந்த குரோசா ஒயரு என்னென்ன யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறோட டீட்டெயில்ஸ் இவ்வளோதாங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த குரோசா கிளாஸஸில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கூடை எப்படி ரோல் பண்ணுறது, முதல்ல இந்த ஒயரை வந்து எப்படி ரோல் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கிளாஸுங்க. அதுக்கப்புறமா அடி எப்படி போடுறது, ஃபஸ்ட்டு ஒரு நார்மலான கூடை, அதுக்கு வந்து அடி எப்படி போடுறது, அதாவது எந்த கலரும் மிக்ஸ் பண்ணாமல் ஒரு பிளெயினாக ஒரு கூடைங்க, அதில் வந்து அடி எப்படி போடுறது, சுற்று எப்படி கொண்டு வர்றது, அப்புறம் கைப்பிடி எப்படி போடுறது, அதையும் வந்து ஃபஸ்ட்டாக நம்ம சொல்லி தந்துடுவாங்க. கைப்பிடி வந்து உருட்டு கைப்பிடி, அப்புறம் வந்து பட்டையாக போடுற கைப்பிடி, அப்புறம் பின்னி போடுற பின்னல் ஜடை மாதிரி பின்னி போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கைப்பிடி, அப்புறம் கூடையோடு சேர்த்து வரும் இல்லைங்களா அந்த கைப்பிடி, அந்த மாதிரி கைப்பிடி வந்துருங்க. அதுக்கு அடுத்த கிளாஸ் பார்த்திங்கன்னா இன்னொரு கலர்ஸ் ஜாயின் பண்ணுறது, அதாவது இந்த ஒரு கலர் கூட இன்னொரு கலர் ஜாயின், ஃபஸ்ட்டு போடும்போது ஒரே ஒரு கலர் வச்சு மட்டும் சொல்லிடுவாங்க. செகண்ட் டைம் போடும்போது டபுள் கலர் யூஸ் பண்ணுறது, அதாவது எப்படின்னா இந்த செக்குடு போடுவோம் இல்லைங்களா, அந்த செக்குடு, அப்புறம் box, diamond shape, round circle shape, oval shape, அந்த மாதிரி ஷேப்ஸ் எல்லாம் கொண்டு வரது வந்து அதுக்கு அடுத்த லெவலில் வந்துருங்க. அது முடித்த பிறகு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த லோட்டஸு, தாஜ்மஹால், மானு, யானை அந்த மாதிரியெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, இந்த வீடுக, ரோஜா பூ அந்த மாதிரியெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பேட்டர்ன்ஸு. அந்த பேட்டர்ன்ஸ் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து எப்படின்னு சொல்லி தந்துடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் அதை எப்படி க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறதும் சொல்லி தந்துடுவாங்க. அது வந்து கிராஃப் இது வச்சு சொல்லி தந்துடுவேன். ஓகேங்களா? அப்புறம் அது முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம க்ரோஷேல வந்து ஒவ்வொரு பேட்டர்ன்ஸ் கற்றுட்ருக்கோம் இல்லைங்களா, அதாவது வந்து டபுள் க்ரோச்சே, ட்ரிபிள் க்ரோச்சே, அப்புறம் ஃபேன் ஸ்டிச்சு, அந்த மாதிரியெல்லாம் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்டிச்சஸ் இருக்குது. கிளஸ்டர் ஸ்டிச்சு அது அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி ஸ்டிச்சஸ் வந்து இந்த ஒயர் கூடையில் எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படி கலர் மாற்றி போடலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த கிளாஸில் வந்துருங்க. உங்களுக்கு இது வந்து ஒரு 3 months course மாதிரி தான் வரும். ஏன்னா 3 monthsல் நீங்கள் ஃபுல்லாக முடிக்கிற மாதிரி தான் இந்த கிளாஸஸ் வருங்க. இந்த கிளாஸஸ் வந்து உங்களுக்கு யூடியூப்லேயே நம்ம சேனலில் வந்து அவைலபிளாக இருக்கும். அப்புறம் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா சில டைம்ஸ் வந்து நான் லைவில் வந்து கிளாஸ் போடுவேங்க. லைவில் வந்துட்டு சில டவுட்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கிறது, அந்த பின்னல் வந்து சில டவுட்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குது இல்லைங்களா, அது வந்து நீங்கள் நேரடியாக என்கிட்ட கேட்கணும்னு நினைப்பீங்க இல்லைங்க. அதுக்கு வந்து சில டைமில் வந்து லைவ் இது போடுவாங்க. அந்த லைவ் வந்து நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் கிளாஸ்லேயே எந்த டைம் எப்போ போடுறேன் அப்படின்னு சொல்லிடுவேன். சில ஸ்டிச்சஸும் நம்ம லைவ்லேயே நான் சொல்லி கொடுத்துருவேங்க. அந்த ஆன்லைன் கிளாஸஸ் மாதிரி நேர்லேயே நான் பார்த்து சொல்லி கொடுத்துருவேன். ஓகேங்களா? இப்படி தாங்க நம்ம குரோசா ஒயர் கிளாஸ் ஆரம்பிக்கிறதா இருக்குது. இதோட ஃபீஸ் டீட்டெயில்ஸ் ப்ளஸ் உங்களுக்கு இந்த ஒயர் ப்ளஸ் இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு DM பண்ணுங்கள். அதே மாதிரி கிளாஸ் டீட்டெயில்ஸும் ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் கொடுக்குறேங்க. நீங்கள் வந்து என்னோடய நம்பருக்கு DM பண்ணுங்கள். இதில் வந்து என்னோடய DM number கொடுக்குறேன், பாருங்கள். உங்களுக்கு இந்த கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். கிளாஸஸ் வந்து டிசம்பர் 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேங்க. டிசம்பர் 1 கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுதுங்க. டிசம்பர், ஜான்வரி, பிப்ரவரிங்கில் இந்த கிளாஸஸ் முடிஞ்சிடும். அப்படி அந்த 3 months கோர்ஸ்லேயே முடிக்க முடியாதவங்க அடுத்தது மார்ச்சில் கூட கண்டினியூ பண்ணலாங்க. இதுக்கு வந்து எல்லா மந்த்துக்கும் சேர்த்து ஒரே ஃபீஸ் தாங்க, 500 rupees ஃபீஸுங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வாட்ஸ்அப்புக்கு DM பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.